வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து அவுட்ரு எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். Outer line, water line, waste line plus toilet line எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம தான் வேலை பார்த்தது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற்றிருக்காங்க. கன்சீல் வீடியோ தான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நாங்கள் வந்து அவுட்ருக்கு வந்து 4 kg pipe தான் யூஸ் பண்ணுவோம். 4 kg நானே ஏசி பைப்பே யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அவுட்டரில் ஏதாச்சும் ஃபால்ட்னா அட்டன் பண்ணிக்கலாம். மரம் இருந்துச்சுன்னா அந்த சைடு 6 kg போடுங்க. ஏற்கனவே ரெயின் வாட்டர் எல்லாமே அடித்தாச்சு ஃபுல்லாக. ஏற்கனவே கீழ் வீடு வேலை பார்த்தது முன்னாடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்தது. இப்போ வந்து எல்லாத்தையும் அவுட்புட் அடித்து மேலே உள்ள ஃப்ளோர் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். மேலே இப்போ ஒரு வீடு கட்டியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம 4-5 ரெடியூசர் பண்ணி வச்சதுனால அதுலேருந்து நம்ம டீ போட்டு ரெடியூசர் பண்ணாதான் ஈஸியாக இருக்கும். இதேமாரி மெத்தடில் ரெடியூசர் பண்ணி ஏர் வச்சிங்க. நம்ம 4-5 லைனை திரும்பி ஜாயிண்ட்டு தான் கனெக்ட் பண்ணி எடுக்க முடியாது. ஏருக்கு தூக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். 2 எல்லு போட்டுட்டு அதுக்கிட்ட டோர் எல்லு போட்டுட்டு மேலே டோர் டீ போட்டு ஒரு டாய்லெட் லைனை கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு ஏர் வெண்டு வச்சாச்சு. அதுலேருந்து 4-5க்கு இன்னொரு டாய்லெட் இருக்குது, அதுலேருந்து ஒரு ஏர் வெண்டு வச்சாச்சு. எல்லு போட்டு பண்ணிக்கிங்க, ஒய்யும் போட்டு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இடத்துக்கு ஏற்ற மாரி பண்ணிக்கலாம். எஸ்டபிள்யூ இருக்கலாம், மறக்காமல் போடுங்க. அதுதான் ஃபினிஷிங்காகவும் இருக்கும், யூஸ் நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். வேஸ்ட் வாட்டர் லைன் அந்த பாத்ரூம் கனெக்ட் பண்ணிவிட்டு கிச்சனை கனெக்ட் பண்ணியாச்சு. கிச்சன்கிட்ட ஒரு ஏர் வெண்டு வச்சுருக்கோம். இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, அதுலேருந்து வேஸ்ட் லைனை எடுத்து நம்ம இப்போ பெண்டுக்கு வந்து கிராஸ் ஆகிறதுக்காக 2 45 ஒரு பெண்டு போட்டிருக்கோம். 2.5 பைப்பு தான் பிடிச்சிருக்கோம் வேஸ்ட் வாட்டர் லைனுக்கு. கீழே அப்படியே ஸ்ட்ரைட்டாக இறக்கிட்டு வந்து இந்த பழைய வேஸ்ட் வாட்டர் லைனில் நம்ம ஏர் தூக்கியிருந்தோம், அதுலேருந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதுலேருந்து கனெக்ட் பண்ணிவிட்டு வேஸ்ட் வாட்டர் லைனை அதில் ஃபினிஷிங்காக வந்துடும். நம்ம 4-5 லைனை வந்து பெண்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் லைனை பெண்டு பண்ணிக்கிங்க. 4-5 லைனை பெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பெருசாக தெரியும். இப்போ இதில் வாட்டர் லைன் இந்தாண்ட சைடு ஒரு ரூமு கீழ் ஃப்ளோர் லைனு, அந்த பாத்ரூம் உள்ளது வந்து மேலே தனியாக வால்வு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா வேஸ்ட் லைனுக்கு இங்கே ஒரு வேஸ்ட் லைனை ஃப்ரண்டில் செடிக்கு தான் தண்ணி வைக்கிற மாரி கேட்டிருந்தாங்க. அதில் வந்து இதில் வந்து டோர் எல்லு போட்டுஞ்சு அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம டோர் டீயாக மாற்றிக்கிட்டு அதுலேருந்து ஒரு 45 போட்டு ரெயின் வாட்டர் பைப்பு கிராஸ் ஆனிச்சு. அதில் ஒரு 45 போட்டு பெண்டை போட்டு இப்படி கிராஸ் பண்ணியாச்சு. கிராஸ் பண்ணி மேலே தூக்கியாச்சு. அந்த லைனை அங்கே இருக்குது பாருங்கள், அந்த லைனை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். ஏற்கனவே ரெயின் வாட்டர் வந்து உடச்சி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ரெயின் வாட்டர் பெண்டு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். வேஸ்ட் வாட்டர் தான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ இந்த வாட்டர் லைனை கீழே உள்ள ஃப்ளோர் கனெக்ட் பண்ணுறதுனால அங்கேயே கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த லைனும் இந்த கொண்டு வந்துட்டு நம்ம கிச்சனுக்கு வேறு லைனும் அந்த பாத்ரூமுக்கு வேறு லைனும் கொண்டு வந்துக்கலாம். ரெண்டு ரூம் மாரி போட்டிருக்காங்க, ஹெட்ரூம் மாரி. இப்போ பக்கத்து வீட்டில் 45 எல்லாமே போட்டிருந்தாங்க பாருங்கள். பக்கத்து வீட்டில் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு 4 45 போட்டிருக்காங்க. சும்மா வாட்டத்துக்கு எந்த வாட்டத்தை வருதோ அதே அளவுக்கு விட்டுட்டாங்க. கிளாம்பெல்லாம் எவ்வளோ டேமேஜாக நிற்கிது பாருங்கள். திரும்பி 45ல் அவ்வளோ சால்வெண்ட் ஊற்றி ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. ஏதோ வாட்டத்துக்கு அடித்து விட்டுட்டாங்க.
ஒரு அளவாக இல்லை, ஒரு ஃபினிஷிங்காகவும் இருக்காது உங்களுக்கு. ஒரே வாட்டமாக வச்சு அடிச்சிட்டாங்க. அது இது மோட்டர் லைனு எல்லாமே பாருங்கள். இந்த பைப்பு மேலே தூக்கி அடிச்சிருந்தா கூட இந்த 45 தேவைப்பட்டிருக்காது. அழகாக அந்த ஏர் வெண்டுக்கு வந்து 4 இன்ச்சு கொண்டு வந்துட்டு அதுலேருந்து சாதா கிளாம்பு அடித்ததுனால இப்படி கொண்டு வர வேண்டியது. எஸ்டபிள்யூ அடிச்சிருந்தாங்கன்னா 4 இன்ச்சே டைரெக்டாக கொண்டு போயிருக்கான். சாதா கிளாம்பு அடித்ததுனால இதேமாரி 45 போட்டு ரொம்ப வாட்டர் லைனை கிராஸ் பண்ணுவாங்க. எஸ்டபிள்யூஆர் போட்டுங்க, என்ன செவுத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சு கேப்பு வரும். அப்பார்ட்மெண்ட்டு கிளாம்பு தான் அதிகமாக வீடு இருக்கிற இடத்துல அடிச்சுக்கலாம். இதில் தான் நார்மலாக வீட்டுக்கு வந்து எஸ்டபிள்யூஆர் கிளாம்பே போதும் நம்மளுக்கு. ஒரு 30 இன்ச்சு கேப் விட்டு அடிச்சிங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த மேலே உள்ள ரெயின் வாட்டர் பைப்பு, அந்தக்கிட்ட உள்ள ரெயின் வாட்டர் பைப்பில் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுற மாரி ஒரு தொட்டி மாரி கட்டியிருந்தோம். அதை கொண்டு வந்து நம்ம அந்த வேஸ்ட் வாட்டர் லைன் தூக்கியிருந்தோமே அதில் வந்து கனெக்ட் பண்ண வேண்டியதான். இப்போ இதில் வந்து எஸ்டபிள்யூஆர் கிளாம்பு நம்ம அறக்குன்னா நம்ம இதேமாரி பைப்பு பீஸ் பைப்பில் 2 எஸ்டபிள்யூஆர் தெரியாதவங்களுக்கு தான் இது. எஸ்டபிள்யூஆர் கிளாம்பை இப்படி செவுத்துல அணைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த பீஸுக்கு ஏற்ற மாரி அறுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எல்போ கணக்கு வச்சு அறுத்தீங்கன்னா அது சுத்தப்பட்டு வர்றது. எஸ்டபிள்யூஆர் லென்த்து ஷார்ட்டுன்னு இருக்குது, அதுக்கேற்ற மாரி அளத்துக்கலாம். இல்லைன்னா இந்த குழவு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாரி அளத்துக்கலாம். நம்ம வேலைக்கு வர்றவங்க பசங்கள்லாம் ஒரு 2 மாதத்துலேயே ஒர்க்கு கற்றுக்கலாம். நம்ம கிட்ட வந்தால் நம்ம அதுக்கேற்ற மாரி ஒர்க்கு சொல்லிடுவோம். இது கீழேருந்து ஒரு டீ போட்டு இந்த லைனு போட்டாச்சு. இந்த வாட்டர் லைன் வந்து ஏன்னா கீழ் வீட்டோட சப்ளை தான் கேட்டாங்க. இதில் ஒரு டோர் இதில் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக பிடிச்சாச்சு. ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் அடிக்கிறதுனால ஏணியில் வச்சு தான் அடிச்சிட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இக்கட்டான நிலைமையாக தான் இருக்கும். இப்போ வாட்டர் லைனை மேலேருந்து கொண்டு வந்தாச்சு. இதில் ரெடியூசர் போட்டுட்டு இந்த ப்ளைனாக போகிற லைனில் கட் பண்ணிட்டு அறுத்துடலாம். நம்ம ப்ளைனாக போடுறதுல எப்படி கட் பண்ணுறதுன்னு தனியாக ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த வேஸ்ட் வாட்டர் வந்து டோர் டீ போட்டு அந்த வேஸ்ட் வாட்டர் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வேஸ்ட் வாட்டர் கம்ப்ளீட் ஆகிட்டு அந்த பாத்ரூம் லைனு, இந்த பூச்செடிக்கு தண்ணி பாய்க்கிற லைனு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டு இந்த ரெயின் வாட்டர் மட்டும் பெண்டு பண்ணி அது மேலே 2 கிட்டு 2 ஏனியை போட்டு தான் அடிச்சாகணும். அதில் சாரம் போடுறப்ப அவுட்ரு சில பில்டிங்கில் பார்த்திங்கன்னா சாரம் போட்டிருக்கோம், அதிலே அடித்து முடிச்சிருவோம். இதில் வந்து சின்ன சின்ன ஒர்க்காக இதனால பிரிச்சுப்பாங்க அந்த சைடு சாரம். ஏர் விண்டு வந்து இந்த சைடு வச்சாச்சு. இப்போ இது ப்ளைனாக அது கனெக்ட் பண்ணியாச்சு. வாட்டர் லைனாக ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா இதுவும் இந்த பாத்ரூம் லைனும் நம்ம வந்து இதுலேருந்து ஒரு இன்ச்சு ரெடியூசர் கிச்சனுக்கு முன்னாடி ஒரு டேப்பு சும்மா சாதாரண டேப்பு வச்சுருந்தோம். இப்போ வந்து இன்னொரு பாத்ரூம் வந்து அதில் வந்து முக்கால் ரெடியூசர் பண்ணி அதில் கனெக்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த லைனும் ஒரு கிச்சன் லைனும் ஒரு பாத்ரூம் லைனும் தனி வால்வாக அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த லைனை கனெக்ட் பண்ணி ரெடியூசர் போட்டு கனெக்ட் பண்ணி அங்கே ஒரு பாத்ரூம் லைன் இருக்குது, அதில் டீ போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு.
கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த சைடு தான் டேங்கரை வைக்கணும். அந்த சைடு ப்ளைனாக அடிச்சுட்டு போயாச்சு. இப்போ வந்து இந்த ரெயின் வாட்டர் பைப் இருக்குது பாருங்கள், 3 இன்ச்சு பைப்பு, 2 பைப்பு நிற்கிது பாருங்கள். இனிமேல் தான் நம்ம 45 பெண்டு போட்டு கிராஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ரெயின் வாட்டர் எப்போயாவது தான் மழை தண்ணி வரும். அடைக்கிறதுக்கு 2 3 இன்ச்சாக பிரித்தாச்சு டோட்டல் ஏரியாவை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம 45 போட்டு கிராஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம waste water line, toilet line ரொம்ப கிராஸ் பண்ணக்கூடாது நம்ம. இப்போ வந்து ரெயின் வாட்டர் பைப்பை பார்த்தீங்கன்னா 2 4 45 போட்டு கிராஸ் பண்ணி டெப்த்துக்காக இது போச்சு. இதேமாதிரி ஒரு பைப்பாக இருந்தால் பெண்டு கிராஸ் பண்ணிக்கலாம். இது கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக மேலே கனெக்ட் பண்ண, லாஃப்ட்டில் இறங்கி தான் கனெக்ட் பண்ணோம். அது இந்த லைன் வந்து 2 ஏணியை கட்டி தான் கனெக்ட் பண்ணோம். அது கனெக்ட் பண்ணுறப்ப காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சைடு அப்படியே எஸ்டபிள்யூ இருக்கலாம் போட்டதுனால நம்ம லைன் எல்லாம் வாட்டர் லைன் எல்லாம் உள்ளே போயிடும். ஏற்கனவே இந்த டேங்கு ஒரு டேங்கு க்ளீன் பண்ணி மேலே ஏற்றி வச்சுருந்தோம். இது ஏற்கனவே கீழ் ஃப்ளோரில் உள்ளது. நம்ம ஒரு வால்வு அடிஷ்னலாக போட்டு வச்சுருந்தோம். ஏன்னா இப்போதைக்கு ஒரு மோட்டர் தான் யூஸ் பண்ண போகிறாங்க, 2 டேங்குக்கும் யூஸ் ஆகணும். அப்புறம் கார்பரேஷன் வாட்டர் வந்த பிறகு நம்ம போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இது வந்து பீம் அங்கே பெல்ட்டுக்கு சப்போர்ட் லோடுக்காக வச்சதுனால இது வழியாக கனெக்ட் பண்ணிவிட்டு இடையில ஒரு டீ போட்டு கனெக்ட் பண்ணுறோம். அதை கனெக்ட் பண்ணுறப்ப காட்டுறேன். இப்போ டேங்கு எல்லாம் ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணிக்க வேண்டியதான் ஃபுல்லாக. நம்ம த்ரெட்டு எண்டுக்கு இப்போ நம்ம யூபிவிசி டேங்க் நெப்பில் தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம சிபிவிசியோட யூபிவிசி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா பிவிசியில் யூஸ் பண்ணாதீங்க, அது வீணாக போயிடும். யூபிவிசியில் போடுங்க, நல்லாயிருக்கும். இது பிவிசியாக கன்வெர்ட் பண்ணி அதுலேருந்து கொண்டு போனோம். எஃப்டியை ஏற்றிப்போம். இது 1 இன்ச்சு ஃப்ளோருக்கு ஏற்ற மாரி நம்ம 1.25 1.5 வரைக்கும் போடுவோம் அதிகபட்சம். இதுமாரி ஹோல்ஸாக கட்டுற வச்சு போடுங்க. நிறைய பேர் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு போட்டால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஹோல்ஸாக கட்டுற அப்புறம் என்னத்துக்காக ஃபிட்டிங்கும் சுகராக போட்டு நம்ம டைட்டு வச்சுட்டாலே போதும். அதுக்காக தான் வாசர் வச்சுருக்காங்க. ஸ்க்ரூ டிரைவரை தட்டாதீங்க. இப்போ இதில் ஒரு வால்வு போட்டாச்சு. இந்த வால்வுக்கு கல் வச்சு இது குழவு மாரி கட்டிடுவாங்க தர போடுறப்ப. இந்த டேங்க்லேருந்து லூப் ஆகிடும் வால்வு திறந்தா. நம்ம தள்ளி விட்ருக்கோம் பாருங்கள் ஒரு லைனு. அது வந்து தனியாக மே ஃப்ளோருக்கு உள்ள லைனு தனியாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் ஒரு ரூமும் ஒரு ஹால் மட்டும் வாடகைக்கு விடுவாங்க. இப்போ வந்து இது ஓவர் ஃப்ளோ வந்து நம்ம வந்து ஃப்ளோட்டு சுவிட்சுக்கு போட்டிருக்கோம். இருந்தாலும் ஓவர் ஃப்ளோ லைன் அடித்து சீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுனால தட தடன்னு ஊற்றுன்னு சொன்னாங்க. அதில் இறக்கிட்டு நம்ம கீழே வச்சுப்போம். இதுக்கு சாதாரண ஓவர் ஃப்ளோ தேவையில்லை, ஏன்னா 2 டேங்கும் லூப் பண்ணியிருக்கிறதுனால. இப்போ இந்த பிளைனாக இப்போ ஒரு பைப்பு ஒரு இன்ச்சு பைப்பு இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு அதுலேருந்து நம்ம மேலே ஒரு ஹெட்ரூமுக்கு 2 லைன் மட்டும் கனெக்ட் பண்ணுற மாரி இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு வாஷிங் மிஷின் லைன் இருக்குது. இது வந்து மேலே புதுசாக வச்சோமா அந்த டேங்க்லேருந்து கேட்டிருக்காங்க. இப்போ அந்த வாஷிங் மிஷின் லைனை கொண்டு போனால் இதில் வழியாக கொண்டு போக முடியாது. இது வந்து எலிவேஷன் போடுறாங்க. எலிவேஷன் கட் பண்ணணும்னு சொன்னால் கட் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அவுட்டில் அடிச்சிங்க, நாங்கள் பெயிண்ட் அடித்து மறைச்சிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாரி தான் நம்ம செய்ய முடியும் ஃபுல்லாக.
இப்போ ஃபுல்லாக இந்த லைனை வந்து நம்ம 45 போட்டு கிராஸ் பண்ணி கொண்டு வரோம். அந்த ஸ்டெப்பில் அடிச்சுட்டா அந்த பிங்க் கலரு ஃபுல்லாக கலர் கலர் அடிச்சிடுவாங்க. இதில் வந்து ஒரு கிளாம்பு காதை அறுத்துட்டு நம்ம இந்த ஸ்டெப்பில் உட்கார வச்சு போனோம். இதில் வந்து இந்த பெயிண்ட்டு அடிச்சிட்டாங்கன்னா ஃபுல்லாக மேட்ச் ஆகிடும். இது வழியாக ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு பைப்பை தள்ளி வச்சாச்சு. ஒரு லைன் வந்து ப்ளைனாக கீழே போயிடுது. இன்னொரு லைன் ஓவர் ஃப்ளோ வந்து இந்த சைடில் தள்ளியாச்சு. இன்னொரு லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு மேலே டேங்கை தான் லூப் பண்ணியாச்சு. நம்ம அதுலேருந்து இறங்கிட்டு வந்து டீ போட்டு அந்த சைடு லைனுக்கு போகுது. இன்னொரு லைன் வந்து 3 பைப்பு கிராஸ் பண்ணுறதுனால ஒரு 4 45 போட்டு ரெடியூசர் போட்டு இந்த சைடு அந்த ஸ்டெப்புக்காக கனெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபுல்லாக நம்ம ஒர்க்கை தான் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ஒரு 1000 வீடியோ கிட்ட போட்டிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கெல்லாம் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம ரெயின் வாட்டர் பைப்பு கனெக்ட் பண்ணுறதை பார்ப்போம். இந்த மேலே ரெயின் வாட்டர் பைப்பு இந்த 2 ஏணியை போட்டு கனெக்ட் பண்ணிச்சு. மேலே டீ போட்டு ஏர் வெண்டு என்னத்துக்காக வச்சுருக்கோன்னா, மேலே ஷீட்டு போட்டிங்கன்னா அந்த தண்ணியும் அதில் விட்டுடலாம் நம்ம, அதுக்காக யூசேஜுக்கு. இந்த சைடு ரெயின் வாட்டர் பைப்பு ஒரு பைப்புனாலும் பெண்டு கிராஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பைப்பு கிராஸ் பண்ணால் பெண்டு கிராஸ் பண்ணுவோம். மற்றபடி 2 பைப்பு கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 4 45 போட்டு இதேமாரி கனெக்ட் பண்ணிடுவோம். இல்லை 4 எல்லு போட்டிங்கன்னா அது சுத்தப்பட்டு வரும். 45 போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ ரெயின் வாட்டர் பைப்பு கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த வாட்டர் லைன்னா இந்த சைடில் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக இந்த சைடு லைனுக்கு மட்டும் தனியாகவும், கீழ் வீட்டு பைப் லைன் வந்து கீழ் வீட்டு பைப் லைன் வந்து ஒரு பாத்ரூமு ப்ளஸ் அந்த தோட்டத்துக்கு போடுறது. இந்த வால்வு ஓப்பன் பண்ணிங்கன்னா 2 டேங்க்கும் ஈவன் ஆகிக்கும் தண்ணி. நம்ம ஒரு வால்வு மட்டும் க்ளோஸ் பண்ணுறதுக்காக மே ஃப்ளோர் க்ளோஸ் பண்ணுறது தனியாக வச்சுருக்கோம். மேலே தனியாக மோட்ரு வச்சுட்டோன்னா இந்த டேங்கில் மட்டும் புதுசாக வச்சுருக்கோம். அந்த டேங்கில் மட்டும் ஹோல்ஸாக கட்டு போட்டு ஒரே ஒரு மோட்ரு லைனை மட்டும் அடிச்சுட்டு வந்து விட்டால் அந்த வால்வு க்ளோஸ் பண்ணால் தனியாக யூஸ் ஆகும் இந்த மோட்ரு மட்டும். இந்த வால்வு மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்தமாரி லூப்பிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேங்கு ஒரு 2 மோட்ரு வச்சுக்கோன்னா ஒரு மோட்ரு தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம ஓப்பன் பண்ண அவசியம் இருக்காது. யார் 2 இதுலேயும் ஏருக்கு வச்சாச்சு. நம்ம வந்து ஒரு இதில் மட்டும் ஓவர் ஃப்ளோ வச்சா போதும். இப்போதைக்கு ஒரு மோட்ரு தான். நம்ம ஃப்ளோட்டுக்கு தான் பைப்பு தூக்கி வச்சுருக்கோம். அது வீடியோ கன்சீல் பண்ண வீடியோ தான் காட்டியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் தான் கொடுக்காது பாருங்கள். இந்த க்ளோஸ் பண்ணாலே போதும், நம்ம வந்து டேங்கு இந்த டேங்கு யூசேஜ் நிப்பாட்டிக்கலாம். நம்ம இப்போதைக்கு இந்த வீட்டுக்கு வந்து 2000 லிட்ரு யூஸ் ஆகும். இப்போதைக்கு எல்லாமே லைன் அடித்தாச்சு. இது வந்து வேஸ்ட் வாட்டர் லைன், அந்த வாஷிங் மிஷின் லைன் இருந்துச்சு. அதை ரெடியூசர் பண்ணி நம்ம கிச்சனில் ஒரு டீ போட்டு வச்சுருந்தோம். அந்த டீ போட்டு அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஸ்டெப் இருக்கிறதால தான் இடைஞ்சலாக இருக்குது. இதை கட் பண்ணிட்டேன்னா படிஞ்சிடும். அது இப்போ உடச்சி நம்ம டோர் எல்ல போட்டிருந்தோம். அதை மட்டும் நம்ம உடச்சிட்டு அதில் டீ போட்டு ரெடியூசர் பண்ணி இதில் கனெக்ட் பண்ணால் ஒர்க்கு முடிஞ்சிடும், அவுட்ரு ஒர்க்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா இருக்கும். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.